அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் சிவன்மலை அப்படின்னு சொல்கிறோம். ஆமாங்க, இன்னைக்கு சிவன்மலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிவன்மலை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சேனல்லையே பார்த்துருக்கோம். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. சரி, இப்போ ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம நேற்று கண்டென்ட்ல பார்த்துருந்தோம். இப்போது என்ன வச்சுருக்கு, நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா நான் இதில் சொல்கிறேன். என்ன பொருள் வச்சுருக்காங்க, அது எப்போ உத்தரவாகி வச்சுருக்காங்க, சரி அந்த பொருள் வச்சிருக்கிறதால இனி வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும், குறிப்பாக அந்த பொருளை வைக்கிறது நல்லவை நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னு எல்லோருக்கும் இப்போ ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதை பற்றி எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். பார்வதி அகத்தியர் ஆகியோர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னு சொல்லலாங்க. வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மனம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியோடு இங்கு குடிகொண்டதாகவும் இந்த கோவிலினுடைய தல வரலாறு சொல்லுது. மூலவர் சுப்பிரமணிய வள்ளியோடு ஒரே கருவறையில திருமண கோலத்துல எழுந்தருளியிருக்காரு. சிவன்மலை மேலே இருக்கக்கூடிய கோவிலுக்கு நம்ம போகணும் அப்படின்னா நானூற்று தொண்ணூற்றி ஆறு படிகள் மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்குங்க. நம்ம இதன் வழியாகத்தான் செல்லணும். இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அதிசயம். இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவதா ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டியை தான் சொல்றாங்க. அதாவது உத்தரவு பெட்டி அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அந்த கடவுளே உத்தரவாக சொல்லக்கூடிய பொருள் வைக்கக்கூடிய பெட்டி. இந்த பெட்டிக்குள்ள பொருள் வச்சா என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க இப்ப கேட்கலாம். அந்த முருகப்பெருமான் வந்து பக்தருடைய கனவில் சொல்லக்கூடிய பொருளானது கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பெட்டியில வைப்பாங்க. அந்த பெட்டியில வைக்கக்கூடிய பொருளால கண்டிப்பா இந்த உலகத்துல ஒரு நிச்சயமான மாற்றம் நமக்கு தெரிய வரும். அந்த உலகத்தில் நடக்கக்கூடிய மாற்றத்தை எச்சரிக்கும் வகையிலோ அல்லது அறிகுறியாகவோ நமக்கு தெரிய வரும். அப்படி தற்போது பொருள் மாற்றம் நடந்திருக்கு. அந்த பொருள் என்ன, அந்த பொருள் வச்சிருக்கிறதால நல்லதா கெட்டதா, இது போல் நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமானதாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக நம்ம மனசில் முருகப்பெருமானை நினைத்து வேண்டிக் கொண்டு நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்ப்போம். நிச்சயமாக அனைத்தும் நிறைவேறும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, என்னால் இதை தீர்க்கவே முடியல, தீருமா அப்படின்னும் தெரியல, நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, அதே போல் எங்கள் வீட்லேயும் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயம் நடக்குது, நோய் நொடி பிரச்சனையாக இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக அவர்கள் நல்ல ஒரு பரிகார பலன்கள் சொல்லுவாங்க.
இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். சரி, நாம் இப்போ சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி பார்த்துட்ருக்கோம். முருகப்பெருமானே பக்தருடைய கனவில் தோன்றி உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளானது அந்த பெட்டியில் அந்த பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதும் பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு தகவல். இன்னொரு பக்தருடைய கனவில் அடுத்த பொருள் வந்து சுட்டி காட்டும் வரை பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்ற திருத்தலங்கள் போல அல்லாது இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தாங்க நடக்கும். மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு க பிள்ளையாருக்கு தான் நடக்கும். ஆனால் இந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கு தான் முதல் வழிபாடு. இன்னும் இந்த கோவிலுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பு தற்போது என்ன பொருள் இந்த பெட்டிக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பொருளானது இந்த மாதத்தில் ஒன்பதாம் தேதி, அதாவது கங்கை தீர்த்தம் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்ததுங்க. பதினோரு நாட்களிலேயே திருநீறு நிரப்பப்பட்ட திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. இந்த பக்தர்கள் பக்தர்களிடம் அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்கு இந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். விபூதி, ருத்ராட்சம் இவை நோய் தீர்க்கக்கூடிய திருப்புகழ் ஆகியவற்றின் மூலமாக முருகப்பெருமான் எதை நமக்கு உணர்த்துகிறார்? நாட்டில் இதனால் எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும்? இது பக்தி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை குறிக்கிறதா அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை குறிக்கிறதா என்பதை தான் நாம் இப்போது பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பக்தர்களிடம் எழுந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பெரிய கேள்வியாக இது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது பற்றி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருவோடு, திருநீறு, ருத்ராட்சம், திருப்புகழ் ஆகிய நான்கும் தெய்வீகத்தன்மை கொண்ட பொருட்கள். இவை முருகப்பெருமான், சிவபெருமான் இருவருக்கும் உரிய பொருட்கள். திருநீறு அணிந்து திருப்புகழ் படித்தால் தீராத வினைகளும் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தீராத நோயும் தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருட்களால வீடுகளிலும் கோவில்களிலும் பக்தர்கள் இறைவனின் அருளை பெற திருப்புகழ் பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும் அப்படின்னும் ருத்ராட்ச வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு என்று சொல்றாங்க. அதனால இந்த பொருள் வைக்கப்பட்டிருக்கிறதால என்ன நடக்குமோ, இதுக்கு பின்னாடி என் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம் வேற பிறக்க போகுது, இந்த வருடத்துல எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குமோ அப்படின்னு யோசிக்கும் போது இது போல ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இது முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் உரிய பொருட்கள். திருநீறு அணிந்து திருப்புகழ் படித்தால் தீராத வினைகளும் தீரும் அப்படின்னு பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு நன்மையான ஒரு தகவலை தரக்கூடிய பொருட்கள் தான் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி மண் அகல் விளக்கு வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. திருவண்ணாமலையில் சமீபத்தில் நடைபெற்ற கனமழை மண் சரிவை முன்கூட்டியே எச்சரிக்கும் வகையில் இருந்ததாக பக்தர்கள் கூறி வந்தாங்க. இதைத் தொடர்ந்து டிசம்பர் ஒன்பதாம் தேதி மண் விளக்கு மாற்றப்பட்டு சிறிய கலசத்தோடு கங்கை தீர்த்தம் வைத்து பூஜை நடத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில உசிலம்பட்டியை சேர்ந்த பக்தரின் கனவில் வந்து சிவன்மலை ஆண்டவன் சொன்னபடி தற்போது திருவோடு முழுவதும் திருநீறு நிரப்பி வைக்கப்பட்டு அதன் மீது ருத்ராட்சம் மற்றும் நோய் தீர்க்கும் பதிக்கம் அடங்கிய திருப்புகழ் மருந்து புத்தகமும் வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இந்த பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கிறத பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நாம் இந்த கோவில் பற்றிய சிறப்புகளை பார்த்துட்டு இருந்தோம். இங்கு இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கிறது. அணையாத தீபம் ஒன்றும் எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கு. சிவன்மலையில இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் புண்ணியம் செய்தவர்களுடைய கண்களில் அவ்வப்போது சித்தர்கள் புலப்படுவதாகவும் சொல்லப்படுது. இங்கு துரட்டி மரம் தலவிருட்சமாக அமைக்கப்பட்டிருக்கு. துரட்டி என்பது ஒரு வகை மரம். இது கொங்கு நாட்டு பகுதியில பல கோவில்கள்ல தலவிருட்சமாக இறைவனோடு சேர்ந்து வணங்கப்படுது. இது வறண்ட நிலப்பகுதியிலும் பாலைவன பகுதியிலும் வளரக்கூடியது என்று சொல்றாங்க. முட்கள் ந-, நிறைந்த மரம் இது. இதனுடைய இலைகளிலும் முட்கள் உண்டு. பழங்களும் முட்கள் சூழ்ந்து இனிப்பும் கசப்புமாக சேர்ந்து காணப்படும். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொளிங்குன்றம் கொடுங்கநாதர் கோவில், கோயம்புத்தூர் மாவட்டம் புதூர்கோட்டை அருள்மிகு தண்டுமாரியம்மன் கோவில், அதே போல கோட்டைக்கரை அம்மன் கோவில் ஆகிய இடங்கள்ல இந்த தொரட்டி மரமே தலவிருட்சமாக இருக்கிறது. இந்த சிவன்மலையிலும் அதுவே தலவிருட்சமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த கோவிலினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளமானது நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. சிவன்மலை முருகன் பக்தருடைய கனவில் சென்று குறிப்பிடப்படக்கூடிய பொருள் அந்த பக்தர் கோவில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவித்து உடனடியாக அர்ச்சகரும் பூ போட்டு கேட்பாங்க. அதன் பிறகு அக்கடவுளிடம் வந்து வரக்கூடிய உத்தரவின் பேரில் அந்த பொருள் பெட்டிக்குள்ளே வைத்து வழிபாடு செய்யப்படுவது இது காலாகாலமாக நடந்து வருது. அந்த பெட்டிக்குள்ளே வைக்கக்கூடிய பொருள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை உணர்த்தும் என்று சொல்லப்படுது. அதே போல் உதாரணமாக நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அதுபோல் நிறைய விஷயங்கள் இப்படி உணர்த்தி இருக்கிறது என்றும் சொல்கிறாங்க. இப்போது இந்த பொருள் மாற்றம் நடந்தது கூட சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் திருவோடு, விபூதி, ருத்ராட்சம் இவையெல்லாம் வைத்திருக்கிறதால அடுத்த சம்பவம் என்ன, இது நல்லதா கெட்டதா அப்படின்னெல்லாம் கேள்வி கேட்டுட்டு வர்றாங்க. இது நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு இந்த உத்தரவு பெட்டியை பற்றி கருத்துக்கள் தெரிந்தாலோ அல்லது சிவன்மலைக்கு நீங்கள் சென்றிருந்தாலோ மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.
இது போன்ற மேலும் தகவல்கள் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.